பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, சோசியல் மீடியா அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சூழ்நிலை. போட்டி திமுக அண்ணா திமுக தான், அதெல்லாம் மாட்டுக்கருத்துல எல்லாம் நல்லா விவரமானவங்களுக்கு தெரியும். இன்றைக்கு பாமக இல்லை, சரி, அவங்க இருக்கிற அண்ணன் gkvasan கட்சி இங்க இருக்கா, sarathkumar, சரி, அதுக்கப்புறம் சொல்லுங்க பாரதிய ஜனதா கட்சி மேலே போடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு திணிப்பு. பத்திரிகை துறை வந்த ஒரு சில பேர் தவிர மற்றவங்க எல்லாம் இன்னைக்கு அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் நடக்காது தேர்தல் களத்தில். நம்ம பெரிய கட்சிங்க, நம்முடைய தொண்டர்கள் பலம் நம்ம அதிகம், இது போல் மக்கள் நம்ம கூட இருக்காங்க. கரெக்டா? தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. இதுதான் தேர்தல் கணக்கு. சும்மா வாட்ஸ்அப்ல வீடியோல போட்டு விட்டு பெரிய அப்படி தலைவர் அப்படிலாம் காமிக்க அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. kovai நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அருமை தம்பி ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். ஏத்து போட்டி போடுறது யாரு? கணபதி ராஜ்குமார். ஏங்க அந்த கட்சி போட்டி நமக்கு யாருக்கு அதை தானே பார்க்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு மூணாவது போய்க்கலாங்க. போட்டிக்கு ஃபர்ஸ்ட் போவோம். இப்போ யாரு? கணபதி ராஜ்குமார். கணபதி ராஜ்குமார் யாரு? நம்ம புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு மேயருக்கு வாய்ப்பு கொடுத்து, மாவட்ட செயலாளருக்கு வாய்ப்பு கொடுத்து, அதுக்கு மேலே சேமா வேலுச்சாமி இருக்கும்போது மண்டல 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 தலைவராக அம்மா இருக்கும்போது வாய்ப்பு கொடுத்து, அதுக்கு மேலே மாணவரணி இப்படி பல்வேறு வாய்ப்புகள் கொடுத்து இந்த கட்சி அடையாளம் காமிச்சு இந்த கட்சி அடையாளம் காமிச்சு இன்றைக்கு இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு திமுக போய் சேர்க்கிறாங்க. திமுக அங்க வந்து திமுக எல்லாம் இங்க coimbatore ஆளே இல்லை போல் இருக்கு, அதான் சூழ்நிலை போல் இருக்குல்ல. வேட்பாளராக கூட தகுதி யாருக்குமே இல்லையான்னு தெரியல, அங்க இல்லை போல் இருக்கு திமுக. ஆகவே இன்றைக்கு நம்முடைய தொண்டர்கள் இன்றைக்கு விட்டுருவாங்களா? அதிகமா வெறியோட வேலை செய்வாங்க. இத்தனை வாய்ப்பு கொடுத்து சரி, அது கரெக்டு. அவர் வந்து நம்ம ராமச்சந்திரன் கூட பக்கத்தில் வர முடியுமா? ஆகவே ஒரு கொள்கை இல்லாதவங்க, அதே விசுவாசம் இல்லாதவங்க. ஆகவே இன்னைக்கு திமுக அண்ணா திமுக போட்டி, அதுல வேட்பாளர் அங்க ஒண்ணும் இல்லை, டம்மி இல்லையா? இதான் சொல்ல. சரி, அடுத்தது எடுத்துங்க, யாரு? இன்னைக்கு annamalai நிற்கிறார். annamalai அவரு கரூர்ல ஏன் நிக்கலன்னு கரூர்ல போனவர் நின்னார், நம்ம கூட்டணியில் நின்னாரு. இன்னைக்கு கரூர்ல நிற்காம coimbatore நிற்கிறார். கரூர் சொந்தூர் coimbatore நிற்கிறார். சரி, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, சோசியல் மீடியா அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சூழ்நிலை. போட்டி திமுக அண்ணா திமுக தான், அதெல்லாம் மாட்டுக்கருத்துல எல்லாம் நல்லா விவரமானவங்களுக்கு தெரியும்.
பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும் என்ன பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அவங்களுக்கு? நாலு சதவீதம் ஓட்டு இருக்குது. சரி, இன்னும் அவங்க வந்து இன்னைக்கு அந்த அவங்க கூட சேர்ந்த கூட்டணி கட்சி இங்க யாராவது இருக்காங்களா? அந்த கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கு பாமக இங்க ஓட்டு இருக்குதா? ஓட்டு இருக்குதா? கம்யூனிஸ்ட் கட்சி இங்க இருக்குதா? இருக்குதா? காங்கிரஸ் கட்சி சொல்லுங்க. ஆகவே அவங்க ஒரு பொருள் திமுக இருக்கக்கூடிய அந்த கட்சி கூட்டணி கட்சியும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாமகவும் இல்லை, அது வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கு. ஆகவே இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் கூட்டணி நம்ம எடுக்கக்கூடாது. கூட்டணி எப்படின்னு தெரியும். ஆனால் இன்றைக்கு பாமக இல்லை. சரி, அவங்க இருக்கிற அண்ணன் gkvasan கட்சி இங்க இருக்கா? சரி, அடுத்து யார் கூட்டணி? sarathkumar. சரி, அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஆகவே இன்றைக்கு அந்த கட்சி நான் என்ன சொன்னேன், நாலு சதவீதம். சரி, நீங்க என்ன நீங்க சொல்ற மாதிரியே அவங்க வந்து பயங்கரமா வளர்ந்துட்டாங்க. எவ்வளவு? சரி, இன்னும் போட்டுங்க, ஒரு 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 அஞ்சு சதவீதம் போட்டுங்க, போட்டுங்க, ஒரு ஆறு சதவீதம் கூட போட்டுங்க, பத்து சதவீதம் இல்லையா? பத்து சதவீதம் ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிக்க முடியுமா? அண்ணா திமுக எப்பேற்பட்ட கட்சி, எப்பேற்பட்ட கட்சி அண்ணா திமுக? உலகத்திலே ஏழாவது கட்சி, இந்தியாவில் பெரிய கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினேழு லட்சம் உறுப்பினராக உருவாக்குனாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்களை உருவாக்குனாங்க. எடப்பாடி அவர்கள் ரெண்டு கோடி உறுப்பினரை உருவாக்கி காமிச்சிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு சதவீதம் உள்ள பெரிய கட்சி. நமக்கு அப்புறம் தான் திமுக, மற்ற கட்சி எல்லாம். நம்ம பெரிய கட்சிங்க, நம்முடைய தொண்டர்கள் பலம் நம்ம அதிகம். இது போல் மக்கள் நம்ம கூட இருக்காங்க. கரெக்டா? தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. இதுதான் தேர்தல் கணக்கு. சும்மா வாட்ஸ்அப்ல வீடியோல போட்டு விட்டு பெரிய அப்படி தலைவர் அப்படிலாம் காமிக்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஃபீல்டு அப்படித்தான். இதுதானே இங்க பூரா மூத்த தலைவர்களா இருக்காங்க, இவங்க எல்லாம் தெரியும், நிறைய தேர்தல் தெரிஞ்சவங்க. இதுதானுங்க நமக்கு திமுக அண்ணா திமுக போட்டு. ஆகவே யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு ராமச்சந்திரனுடைய வெற்றி உறுதி, நாடாளுமன்றம் சொல்வது உறுதி.
நம்ம கட்சியை பார்த்தீங்கன்னா என்ன போடுறாங்க, இருபது பெர்சன்ட்டுங்கிறாங்க. இன்னைக்கு சில பேர் பாரதிய ஜனதா கட்சி மேலே போடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு திணிப்பு. பத்திரிகை துறை வந்த ஒரு சில பேர் தவிர மற்றவங்க எல்லாம் இன்னைக்கு அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் நடக்காது தேர்தல் களத்தில். தேர்தல் களத்தில் எப்பவுமே அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா நாங்கள் நேராக பேச சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பத்திரிகை ஒரு தவறான செய்தி வந்ததுன்னா அம்மா அப்படின்னு போட்டாங்க, உங்களுக்கு எதுக்காக மந்திரி கொடுத்தேன், மக்களுக்கு பணியாற்ற கொடுத்த பத்திரிகையில படிக்கிறக்கா நீ போங்க, இதெல்லாம் நான் எப்பவுமே நம்புறது இல்லைன்ற அப்படி அம்மா சொல்லுவாங்க. எப்பவுமே பத்திரிகை நம்ப மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பத்திரிகைகள் பத்துல தர்மப்படி இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சில பேர் தவிர மற்றவங்க எல்லாம் இன்னைக்கு பத்து கருத்து கணிப்பு திருப்பி போறாங்க. சங்கடமா இருக்கு சிலதெல்லாம். நீங்க இன்னைக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய கட்சி மட்டுமல்ல, தேர்தல் முடிந்த பாருங்க அதிமுகவோட வாக்கு வங்கி. ஆகவே இன்னைக்கு யாரும் நம்ம கட்சிக்கு பக்கத்துல வர முடியாது. ஒரு நியாயப்படி இன்னைக்கு போட்ட சில பத்திரிகை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா விதமா போட்டிருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு இடத்துல பார்த்து. ஆகவே நம்முடைய தொண்டர்கள் தோழர்கள் சிறப்பான முறையில் பணியாற்ற வேணும். ஏன் நான் வெற்றி உறுதி, இதெல்லாம் ஒரு பக்கம். எதுக்காக நான் வெற்றி உறுதின்னு சொல்றேன்? இதுக்கு மேல முக்கியமானது கேட்டுக்குங்க. இந்த மாவட்டத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு நீலகிரி, திருப்பூர், coimbatore தான் பொதுவாக மாவட்டம் சொல்றது. இங்க இருக்கக்கூடிய மூணு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த மாவட்டங்கள்ல திமுக மூணு வருஷம் என்ன பண்ணுச்சு சொல்லுங்க? மூணு வருஷம் திமுக என்ன பண்ணுச்சு? பத்து வருஷத்துல பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுச்சு? நம்ம வந்து இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளாத வளர்ச்சியை நம்ம கொடுத்திருக்கிறோம். புறத்தில் அம்மா இருக்கும் போதும் எடப்பாடியார் இருக்கும் போதும் கேட்ட திட்டங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். அங்க இருக்கிறவங்க எல்லாம் அமைச்சராக, எம்எல்ஏவாக, மேயராக இன்னைக்கு எல்லாம் இருந்தவங்க இப்ப இருக்கிறாங்க. எல்லாமே அதிகமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு இத்தனை பாலங்கள் கொடுத்திருக்கோம், இத்தனை கல்லூரி கொடுத்திருக்கோம், அத்திக்கடவு அணை திட்டம், annamalai நல்லா இருக்கு குழு போட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கலெக்டர்ஸ் பில்டிங், எஸ்பிஆர் பில்டிங், இன்னைக்கு அரசு மருத்துவமனை சொல்லிட்டே போலாம். ஸ்மார்ட் சிட்டியில இன்னைக்கு குளமெல்லாம் மேம்படுத்துறதுக்கு எத்தனை திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அம்மா அவர்கள் நூறு திட்டங்களை வாங்கி ஐம்பது சதவீதம் நம்ம கொடுத்து நம்ம தான் செலக்ட் பண்றோம். எல்லாமே எல்லா திட்டங்களும் நம்ம கொண்டு திட்டங்கள். மூணு வருஷத்துல ஒண்ணுமே செய்யலையே, எதுவுமே செய்யாம எந்த தைரியத்தை திமுக ஓட்டு கேட்டு வர்றாங்க? நம்முடைய தொண்டர்கள், நம்முடைய அத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தவர்கள் நெஞ்ச நிமித்திட்டு காலர் தூக்கிட்டு ஓட்டு கேட்கிற உரிமை நமக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற கட்சிகள் தகுதியே கிடையாது, ஓட்டு கேட்கிற தகுதியே இல்லை. எதுக்கு தேர்தலில் ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும், எதுக்காக? மக்களுக்கு திட்டங்கள் தருவதுக்கு. என்ன திட்டம் நீங்க கொடுத்துட்டீங்க? எந்த திட்டம் வந்திருக்கு சொல்லுங்க? ஒரே ஒரு திட்டம் இன்னைக்கு இருக்குன்னா எல்லா திட்டம் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்க நிறுத்திட்டாங்க, அம்மா இருசக்கர வாகனம் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு அமைச்சர் கோடு ஆடு கோழி எல்லாம் கொடுத்தோம்ல, எல்லாம் நிறுத்திட்டாங்கல்ல, எல்லாம் நிறுத்தி. அதே போல அம்மா மினி கிளினிக் அற்புதமான திட்டம் எடப்பாடி கொண்டு வந்தார், நிறுத்திட்டாங்க. ஆகவே இத்தனை அதுக்கு மேல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எதுவுமே செய்யாம இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் மட்டும் ஏமாத்துவாங்க. தேர்தல் அறிக்கை பார்த்தீங்களா? தேர்தல் அறிக்கை திமுக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த ஐநூத்தி இருபது தேர்தல் அறிக்கை ஒண்ணுமே எதுவும் செய்யல, புதுசா கொடுத்துருக்காங்க, இன்னும் இந்த நீட் விட மாட்டேங்கிறாங்க. ஆகவே தேர்தல் அறிக்கை, அது தேர்தல் அறிக்கை திமுக பார்த்தீங்கன்னா அவங்க என்னமோ பிரதமராகிற மாதிரி தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆகவே இதெல்லாம் ஏமாத்துற வேலை. மக்களுக்கு தெரியும், அண்ணா திமுக சொன்னா செய்வாங்க, எடப்பாடியார் சொன்னா செய்வாரு. அது மட்டுமல்ல, திமுக சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, இன்னைக்கு கடுமையா பாதிச்சிருக்க மக்கள். மக்கள் எல்லாம் ஓட்டு போட தயாரா இருக்கிறான். திமுக காரனே இந்த திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. இதுதான் நிலை. இந்த கட்சி இன்னைக்கு சூழ்நிலை அம்மா இல்லை, தலைவர் இல்லை. எடப்பாடி பொதுச்செயலாளர் ஒருவர் இருக்கார். பொதுச்செயலாளர் ஃபர்ஸ்ட் தேர்தல் ரெட்டலை சின்னத்தை காப்பாத்தி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு முதல் தேர்தல் ரெட்டலை ஜெயிக்கணும், ஈடுபாடு பண்ணலாம். கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி ஜெயிக்க வைக்கணும். இன்னைக்கு நம்ம கூட கூட்டணி நம்பி நம்மளை நம்பி வர்றாங்க. ஆகவே ஒவ்வொருத்தரும் உணர்வுபூர்வமாக பூத் லெவல் இறங்கி பணியாற்றணும். தயவு செஞ்சு சிறப்பாக நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும். பொதுமக்களை அணுகணும். நமக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதையெல்லாம் மறந்துடுங்க. நமக்கு எதிரி இன்னைக்கு திமுகவும் மற்ற கட்சிகளும். ஆகவே கண்டிப்பாக நீங்க நம்ம திமுகவுடைய வேட்பாளர்களும் மற்ற வேட்பாளர்கள் வீழ்த்த வேண்டும். ஆகவே நீங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே நீங்கள் இறங்கி பணியாற்ற வேண்டும். எந்த வேட்பாளரும் திமுக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி எந்த வேட்பாளரும் நமக்கு இணை கிடையாது. நம்முடைய தம்பிகள், நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் இன்னைக்கு வெற்றி பெறது உறுதி, நம்ம கையில தான் இருக்குது. இந்த கட்சிக்காக பணியாற்ற வேண்டும், இறங்கி பணியாற்றுங்க. உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி உறுதி, எல்லாம் உங்க கையில தான் இருக்குது. சிறப்பான முறையில பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு இந்த குறுகிய காலத்திலே இந்த குறுகிய காலத்திலே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் உட்பட அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி, வெல்க இரட்டை இலை, கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.